ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேது அந்த பூ எடுத்துட்டு வந்தவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு, எங்க இந்த பூ எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல, ஐயா இந்த பூ அவ்வளவு சீக்கிரம் யாரு கண்ணுக்குமே தட்டுப்படாதியா, அதுவும் நைட்டு நேரத்துல மட்டும்தாயா இந்த பூ பூக்கும், அதுவும் வருஷத்துக்கு இத்தனை தான் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கும் இருக்குயா, அவ்வளவு சீக்கிரம் யாரு கண்ணுலையும் இந்த பூ தட்டுப்படாதியா. ஏன் நாங்க எத்தனையோ தடவை காட்டு பகுதிக்கு தேன் எடுக்கலாம் போயிருக்கோம், அப்பெல்லாம் எங்க கண்ணுக்கு தட்டுப்பட்டது கூட கிடையாது. அதுவும் நைட்டு நேரத்துல தான் இந்த பூ பூக்குன்றதுனால நைட்டு நேரம் பெரும்பாலும் யாருமே காட்டு பக்கம் போக மாட்டோம். ஏன்னா இந்த காட்டுக்குள்ள அதிகமா காட்டு யானைகளுடைய நடமாட்டமும் இருக்கும். அதனாலேயே பொதுவா இரவு நேரத்துல யாருமே இந்த காட்டுக்குள்ள போக மாட்டோம்யா. முடிஞ்ச அளவுக்கு 6 மணிக்குள்ளேயே யாரும் காட்டுக்குள்ள ஏதாவது வேலைக்கு போனா கூட சீக்கிரம் திரும்ப வந்துருவையா. காட்டு யானை கண்ணுல யாராவது சிக்கிட்டோன்னா உயிருக்கு ஆபத்தியா. அதனால நைட்டு நேரத்துல பெரும்பாலும் யாரும் காட்டு பக்கம் போக மாட்டோம். இன்னைக்கு காட்டுச்சி அம்மனுக்கு இரவு நேரத்துல பூஜை அப்படின்றதுனாலதான் இன்னைக்கு நாங்க இந்த காட்டு பக்கமாவே வந்தோம். அப்படி வரையில தாயா இந்த பூ என் கண்ணுல தட்டுப்பட்டுச்சு. இந்த பூவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசு நிம்மதியாவே இருக்கு. அந்த காட்டுச்சி அம்மனே வந்து மகளா பிறக்க போறாயா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவும் இதை கேட்டதும் சேதுக்கு ரொம்ப ஆசை வந்துடுது. அப்ப அந்த பூவை கண்டிப்பா நம்ம பார்த்தே ஆகணும். அந்த பூவை எடுத்துட்டு வந்து காட்டுச்சி அம்மனுக்கு பூஜை பண்ணி விளக்கேத்துனா அப்ப கண்டிப்பா இறந்து போன நம்ம அம்மாவே வந்து பிறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப நம்ப ஆரம்பிச்சுறாரு. சரிங்கய்யா, உங்களுக்கு எதுவும் இந்த பூ வேணுமாயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கவும், இல்ல இல்லைங்க பரவாயில்ல, நீங்க தானே எடுத்துட்டு வந்தீங்க, நீங்களே இதை சாமிக்கு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அவரும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் சொல்றாரு, ஐயா பாத்தியா, நீங்க எதுவும் அந்த காட்டு பக்கம்லாம் எதுவும் போயிடாதீங்கயா, இந்த பூ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் கூட உங்களுக்கு தரேன். இந்த பூவை தேடிட்டு எதுவும் நீங்க காட்டு பக்கம் போயிடாதீங்கயா, ஏன்னா உங்க சம்சாரமும் மாசமா இருக்கு, அதனால நீங்க ஏதாவது இந்த பூக்கு ஆசைப்பட்டு காட்டு பக்கம் போயிடுறீங்க, அப்படி காட்டு பக்கம் போயிடாதீங்கயா, காட்டுக்குள்ள ரொம்ப கொடூரமான யானைங்கள்லாம் இருக்குயா, அது கண்ணிலலாம் மனுஷங்க சிக்குனா உயிருக்கு ஆபத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப எச்சரிக்கை பண்றாரு. ஆ சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுட்டு இங்க குடிசைக்கு வந்துறாரு. எல்லாரும் நைட்டு தூங்கவும் போயிடறாங்க. இங்க சேது கூட தமிழும் தூங்கிக்கிட்டு இருக்கு. சேதுக்கு தூக்கமே வரல, பரண்டு பரண்டு படுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பூ இங்க நேரம் இருக்குமா, அந்த பூவை போய் எடுத்துட்டு வந்துருமான்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. சரி அந்த பூ போய் எடுத்துட்டே வந்துருவோம், அதை எடுத்துட்டு வந்து இங்க இருக்கிற காட்டுச்சி அம்மனுக்கு நம்ம அதை வச்சு விளக்கேத்தி சாமி கும்பிடுவோம், அப்ப கண்டிப்பா நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது அந்த பூவை தேடி நைட்டு போறாரு. இங்க தமிழ் தூங்கிக்கிட்டு இருக்கு. சேது எல்லா பக்கமும் தேடி பாக்குறாரு, அந்த பூவையே காணா. ஒரு வழியா பார்த்தா அந்த பக்கம் போகையில அந்த மஞ்சள் கலர் பூ பூத்திருக்கு. அந்த பூவை பார்த்ததும் சேதுக்கு அவ்வளவு சந்தோஷமாயிருது. அப்பாடா, ஒரு வழியா அந்த பூவை பார்த்துட்டோம், அப்ப நாம நினைச்சது கண்டிப்பா நடக்கும், இறந்து போன நம்ம அம்மா கண்டிப்பா வந்து குழந்தையா பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அந்த பூவை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தா பின்னாடி ஒரு யானை வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த யானையோடைய சத்தத்தை கேட்கவும் சேது அதிர்ச்சி ஆயிராரு. யானை வரதை பார்த்துட்டு சேது பார்த்தா ஒரு பக்கமா ஒளிஞ்சு நிற்கிறாரு. அடுத்து பார்த்தா யானை கண்ணில் சேது பட்டுறாரு. யானை துரத்தவும் சேது ஓடிக்கிட்டு இருக்காரு. ஓடிக்கிட்டு இருக்கையில சேது பார்த்தா கால் தடுக்கி ஒரு பாறையிலிருந்து உருண்டு கீழே விழுகிறாரு. சேதுக்கு தலையில பார்த்தா அடியும் பட்டுருது.